தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 51 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாற்று திருவாரூர். பன் செந்துருத்தி மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளாய் தீப்போல் உள்ளே கலன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியாரங்கள் அல்ல சொன்னக்காள் வாழாங்கு இருப்பே திருஆரூரீர் வாழ்ந்து போதீரே. வெற்றுக் கொள்வீர் ஒன்றி அல்லேன் விரும்பியாட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்தது இல்லை கொத்தையாக்கினீர் ஏற்றுக்கு அடியேன் என் கண் கொண்டே நீரே பழிபட்டேன் மற்ற கந்தான் தாராதொழிந்தாள் வாழ்ந்து போதீரே. அற்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூரகத்தீரே கன்று முட்டி உண்ண சுரந்த காளி அவை போல என்றும் முட்டா பாடும் அடியார் தன் கண் காணாது குன்றின் முட்டி குழியில் விழுந்தாள் வாழ்ந்து போதித்தே. துரத்தி உறைவீர் பழனம்பதியா சோற்றுத்துறையாழ்வீர் இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனமே என வேண்டா அருந்து உடைய அடியாரங்கள் அல்லல் சொன்னக்காள் வருத்தி வதை வைத்து மனமருமை பணித்தால் வாழ்ந்து போத்திட்டே. செந்தன் பவளந்திகழுஞ்சோலை இதுவோ திருவாரூர் எந்தம் அடிகள் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு சந்தம் பலவும் பாடும் அடியாதங்கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போத்திட்டே. தென்னைத்தான் அன்ன செங்கால் நாரை சேரும் திருஆரூர் புன்ன புணந்தார் கொன்றை பொன் மா பொன் போல் மாலை புரி புன் சடையீர் தனத்தால் இன்றி தாந்தம் மெலிந்த தன்கண் காணாது மனத்தால் வாடியடியார் இருந்தால் வாழ்ந்த போத்தீர்த்தே. ஆயம் பேடு இடையும் சோலை யாரூரகத்தீரே ஏயம் பெருமான் இதுவே ஆமாறு விடமக்கு ஆட்பட்டோருக்கு மாயங்காட்டி பிறவி காட்டி மறவாமணம் காட்டி காயங்காட்டி கண்ணீர் குருடா கொண்டால் வாழ்ந்து போத்தீர்த்தே. களியாய் கடலாய் கடலாய் நல்லாய் கலந்து சொல்லாகி எளியார் குலத்தில் பிறந்தோம் எம்மை உகழாது ஏத்துவோம் வழிதான் நாவது அரியர் அடிகேல் பாடும் பத்தரோமே வழிதான் கண்ணாது களவந்து இருந்தால் வாழ்ந்து போத்தீர்த்தே. பேயோடேனும் பிரிவு ஒன்று இன்னாது என்பர் பிறர் எல்லாம் காய்தான் வேண்டிற் கனிதான் கடிதான் கருதி கொண்ட காலு நாய்தான் போல நடுவே தெரிந்து உமக்கு ஆட்பட்டோருக்கு வாய்தான் திரவி திரு அருத்தில் பலந்து போற்றீர்த்தே வாழ்ந்து போற்றீரே போதீரே. சிறந்த செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இறந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாது ஏத்துவோம் வருந்தே வந்து உமக்கு வந்து உரைத்தால் வாழ்ந்து போத்திற்றே. காரோ கண்டத்து எந்தோல் முக்கன் கலைகள் பலமாகி ஆரோ திருமூலட்டானத்தே அடிப்பேர் ஆரூரன் பாரூர் அரிய என் கண் கொண்டே நீரே வழிபட்டீர் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போத்தீர்த்தே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.